வணக்கம் தோழா தோழிகளே, அனைவரும் நோயின்றி நூறாண்டு காலம் வாழ வாழ்த்துக்கள். Vallarai keerai சாப்பிட்றதுனால ஏற்படக்கூடிய தீமைகள் பற்றி தெரிஞ்சுக்கலாம். இந்த வல்லாரைக்கீரையை யார் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறத பற்றியும் தெரிஞ்சுக்கலாங்க. உணவே மருந்து, மருந்தே உணவு. அந்த உணவுடைய தன்மையை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம சாப்பிடலாங்க. இந்த பதிவில் வல்லாரைக்கீரை அதிகமாக சாப்பிட்றதுனால ஏற்படக்கூடிய தீமைகள் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோங்க. வல்லாரைக்கீரை பற்றி அறியாதவங்க அப்படின்னு யாருமே இருக்க முடியாது. நினைவாற்றலை அதிகரிக்கக்கூடியது என்றால் அது வல்லாரைக்கீரை தாங்க. நம்ம அனைவருக்கும் தெரியும், வல்லாரைக்கீரையின் துவையல் செய்து சாப்பிடுவோம். மூலிகை தாவரங்கள்ல ரொம்ப முக்கியமான கீரை வல்லாரைக்கீரை. வல்லாரைக்கீரை நம் உடலுக்கு பல விதமான ஆரோக்கிய நன்மைகளை கொடுத்தாலும் இதை அதிகமாக சாப்பிடும்போது ஒரு சில தீமைகளும் இருக்கதாங்க செய்யுது. சரி, இந்த வல்லாரைக்கீரை அதிகமாக சாப்பிட்றதுனால ஏற்படக்கூடிய தீமைகள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாங்க. வல்லாரைக்கீரை அதிகமாக சாப்பிட்றதுனால உடலில் ஒவ்வாமை எதிர்வினை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வல்லாரைக்கீரை சாப்பிடும் நபர்கள் ஒரு சிலருக்கு தோல் வெடிப்பு, அரிப்பு, சுவாசிக்கிறதுல சிரமம் இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வல்லாரைக்கீரை இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தும் திறனோட செயல்படக்கூடியது. இரத்தப்போக்கு கோளாறுகள் உள்ளவங்களுக்கு வல்லாரைக்கீரை ஆபத்தை விளைவிக்குங்க. அளவுக்கு அதிகமாக வல்லாரைக்கீரையை எடுத்துக்கொண்டா தலைவலி, தலை சுற்றல் பிரச்சனையெல்லாம் ஏற்பட வாய்ப்பு இருக்குதுங்க. முக்கியமாக வல்லாரைக்கீரை அதிகமாக சாப்பிடும்போது வலிப்பு நோய் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வல்லாரைக்கீரை மூளையில் ஏற்படுகிற வேதிப்பொருட்களை அதிக அளவில் தூண்டிவிடும். இதை அதிகமாக எடுத்துக்கொள்ளும் போது வலிப்பு நோய் ஏற்படலாங்க. வல்லாரைக்கீரை வல்லாரைக்கீரையில் உள்ள ஆக்சலேட்டுகள் சிறுநீரக கற்களை உருவாக்கலாம். சிறுநீரக கற்கள் உள்ளவங்களுக்கு இல்லைன்னா சிறுநீரக கற்கள் உருவாகும் அபாயம் உள்ளவங்களுக்கு வல்லாரைக்கீரை பாதிப்பை ஏற்படுத்தலாம். வல்லாரைக்கீரை அளவுக்கு அதிகமாக சாப்பிடவே கூடாதுங்க. அதே மாதிரி வல்லாரைக்கீரையை யாரெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. அலர்ஜி உள்ளவங்க, அதாவது ஏதாவது ஒரு உணவுப் பொருள் எடுத்து அவங்க சாப்பிடும்போது அந்த உணவு சேராது, இந்த உணவு சேராதுன்னு குறிப்பிட்ட உணவுகள்னால அலர்ஜி ஏற்படுற மாதிரி அவங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா அப்படிப்பட்டவங்க வல்லாரைக்கீரையை அதிகமாக சாப்பிடாதீங்க. ஆனால் வாரத்தில் ஒரு டைம் சாப்பிடலாம், தப்பு கிடையாது. அதே மாதிரி வலிப்பு நோய் உள்ளவங்க அலர்ஜி வல்லாரைக்கீரை சாப்பிடக்கூடாது. வலிப்பு நோய் அவங்களுக்கு அடிக்கடி வருது குழந்தைங்க அப்படிங்கும்போது கண்டிப்பாக வந்து கொடுக்கக்கூடாதுங்க. அதே மாதிரி சிறுநீரக பிரச்சனை உள்ளவங்க வல்லாரைக்கீரை அதிகமாக சாப்பிடக்கூடாது. சிறுநீரகம் போகும்போது எரிச்சல் ஏற்படுறது, அடைப்பு இருக்கிறது, இந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த வல்லாரைக்கீரையை அதிகமாக எடுத்துக்கக்கூடாது.
அதே மாதிரி கர்ப்பிணி பெண்கள் vallarai keerai சாப்பிடலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, vallarai keerai யை வந்து கருப்பை தூண்டும் பண்புகளை கொண்டிருக்குங்க. கர்ப்ப காலத்தில் சிக்கல்களை ஏற்படுத்தவும் வாய்ப்பு இருக்குது. அதனால் கர்ப்பிணி பெண்கள் வந்து பாலூட்டும் தாய்மார்கள் இதை சாப்பிட்றத தவிர்க்கணும். இல்லைன்னா மருத்துவரோட அனுமதி பெற்று அதுக்கப்புறம் தான் இந்த vallarai keerai யை நீங்கள் உணவில் சேர்த்துக்கணுங்க. அதனால் எந்த ஒரு உணவுமே ஆரோக்கியம்தான். அது நம்மளுடைய உடலுக்கு தேவையா, தேவையானதா, தேவையில்லையாங்கிறத முடிவு பண்ணுறது அப்படிங்கிறது நம்மளுடைய ஆரோக்கியத்தை பொறுத்து தான் இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்மில் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் இந்த மாதிரி போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். Thanks for வாட்சிங்.